வெப்பத்தில் இருந்து நம்மை பாதுகாக்க சில டிப்ஸ் இதோ. அன்பு உள்ளங்களே, கொளுத்தும் வெயிலின் கொடுமையால் வெளியே செல்ல முடியாத நிலையில் நம் உடலின் வெப்பநிலையை சமப்படுத்த தினமும் காலையில் 5 சின்ன வெங்காயம் சாப்பிடலாம். மதிய உணவுடன் 2 சின்ன வெங்காயமும் சேர்த்து உண்ணலாம். பழைய சோறும் சின்ன வெங்காயமும் உடலுக்கு மிகவும் நல்லது. கற்றாழை அல்லது எலுமிச்சை பழத்தை தலையில் தேய்த்து குளித்தால் தலையில் உள்ள சூடு குறையும். வாரம் 2 முறை நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பதும் நலம் தரும். வெந்தயம், பெருஞ்சீரகம் இவற்றை தண்ணீரில் ஊற வைத்து வெறும் வயிற்றில் குடிப்பதும் உடலின் வெப்பத்தை குறைக்கும். வெளியே செல்லும் போது எலுமிச்சை பழ சாற்றை கொண்டு செல்லுங்கள். நீரிழப்பு பிரச்சனையை இது சரிப்படுத்தும். தர்பூசணி, வாழைப்பழம், கரும்புச்சாறு, நுங்கு, இளநீர், வெள்ளரிக்காய் இவற்றில் ஏதேனும் ஒன்றை தினமும் அதிகமாய் சாப்பிடுங்கள். இதனால் தலை சுற்றல் போன்ற நோய்களை தடுக்கலாம். நன்றி.